Chennai ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள ஐயப்பன் கோயிலில் சித்திரை மாத பிறப்பையொட்டி விஷு கனி காணும் நிகழ்வு நடைபெற்று வருகிறது. தொடர்பான முழு விவரங்களை எமது செய்தியாளர் பாலாஜி வழங்க கேட்போம். பாலாஜி, தொடர்பான முழு விவரங்கள் பாலாஜி.
தமிழ் வருட பிறப்பு என்றாலே பொதுவாகவே வந்து காலை முதலே வந்து கோயில்களுக்கு பொதுமக்கள் சென்று தரிசனம் செய்வது, குடும்பத்துடன் சென்று தரிசனம் செய்து வழிபடுவது வழக்கம். அந்த வகையில் இன்று வந்து தமிழ் வருட பிறப்பையொட்டி சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு கோயில்கள்லையும் பார்த்தீங்கன்னா வந்து பொதுமக்கள் அதிக அளவில் கூடி காலை முதலே வந்து வரிசையில் நின்று காத்திருந்து தரிசனம் செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறோம். தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதி சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயில் தான் இருக்கிறோம். ஐயப்பன் கோயிலை பொறுத்த வரைக்கும் இந்த விஷு கனி தரிசனம் என்பது இந்த தமிழ் வருட பிறப்பு அன்று நடைபெறும் என்று மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக இந்த பண்டிகை என்பது பார்க்கப்படுகிற சூழ்நிலையில் இந்த நிகழ்வையொட்டி இன்று சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஐயப்பன் கோயில் வந்து சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த விஷு கனி தரிசனம் என்றாலே பல்வேறு காய்கறிகள், கனிகள் போன்றவற்றை கோயில் முழுவதும் அலங்கரிக்கப்பட்டு அதே போல் சாமிக்கும் பல்வேறு அலங்காரங்கள் செய்யப்பட்டு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்படுவதுதான் வழக்கம். அந்த வகையில் தான் தற்பொழுது இந்த ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருக்கக்கூடிய இந்த கோயிலில் வந்து தற்போது இந்த தரிசனத்துக்காக பொதுமக்கள் காத்திருந்து தற்போது இந்த தரிசனத்தை மேற்கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையில் ஏராளமான பொதுமக்கள் வருகைக்காகவுமே இந்த பகுதியில் வந்து முழுமையான ஏற்பாடுகளுமே கோயில் நிர்வாகம் தரப்பிலும் செஞ்சிருக்காங்க. பொதுமக்களும் வந்து தற்போது சாமி தரிசனம் செய்து வராங்க. அவங்க கூட நேரடியாக பேசலாம். அக்கா, இப்போ அந்த தமிழ் வருஷ பிறப்பு விஷுக்கனி தரிசனத்துக்கு வந்திருக்கிறீங்க, எப்படி இருக்கு கூட்டம், ஏற்பாடு எப்படி இருக்கு?
கூட்டம் கொஞ்சம் நார்மலாக இருக்குது. வருஷம் வருஷம் நல்ல கூட்டம் வரும். ரொம்ப நல்ல ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எப்போவுமே வருஷம் வருஷம் நல்லா டெக்கரேஷன்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. இந்த வருஷம் அதே மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த காய் கனிகள் எல்லாம் முக்கனிகள் எல்லாம் வச்சு நல்லா தரிசனம் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க இந்த வருஷம்.
அக்கா, நீங்கள் இப்போ வந்து வருஷம் வருஷம் அந்த கோயிலுக்கு வருவீங்களா? ஐயப்பன் கோயிலுக்கு எப்படி இருக்குது இந்த வருஷம் தரிசனம், ஏற்பாடுலாம் எப்படி இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள்.
எப்பயுமே வருஷம் வருஷம் வர்றது தான். சபரிமலைக்கு எங்கள் ஹஸ்பண்ட் நிறையா போயின்ட்டு இருக்காரு. கோவில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. திருப்பதியில் பார்க்குற மாதிரி பிரம்ம உற்சவம் மாதிரி நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. எல்லா காய்களையும் பழ வகைகள் எல்லாம் பார்க்கும்போது ஒரு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. புத்தாண்டு அதுவும் இங்கே வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணும்போது இந்த வருஷம் நல்ல வருஷமாக எல்லாருக்கும் அமையணுன்றது வாழ்த்துக்கள். நன்றி.
பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு மற்றும் விஷுகனி தரிசனம் கோயிலுக்கு வருவது வழக்கம். அதன் அடிப்படையில் தான் தற்போது கோயிலுக்கு வருகை தந்து தற்போது சாமி தரிசனம் செய்வது வர பொதுமக்கள் தரப்பும் தெரிவிச்சிருக்காங்க.
பல நிலவரங்களை பதிவு பண்ணமைக்கு நன்றி பாலாஜி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.